அன்பார்ந்த வாடிக்கையாள அல்ல அம்பத்தூர் சண்முபுரம் மெயின் ரோட்டிலிருந்து மிக மிக அருகில் இந்த சூப்பர் ஃப்ளாட்ஸ் ஃபார் சேல் ஸ்டில்ட் கார் பார்க்கிங் த்ரீ ஃப்ளோர்ஸ் எயிட் ஃபிளாட்ஸ் உள்ளது ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் இரண்டு டபுள் பெட்ரூம்கள் உள்ளன ஏழ்நூற்றி எழுபது ஸ்கொயர் ஃபீட் டூ பெட்ரூம் ஹால் கிச்சன் ஆல் இன்க்ளூசிவ் ஃபார்ட்டி த்ரீ பாயிண்ட் ஃபைவ் லேக்ஸ் செகண்ட் ஃப்ளோரும் ஒரு டபுள் பெட்ரூம் தேர்ட் ஃப்ளோரில் த்ரீ பிஹெச்கே ஆயிரத்தி நூற்றி இருபது ஸ்கொயர் ஃபீட் அறுபத்தி ரெண்டு லட்சம் ரூபாய் மட்டுமே மூன்று பெட்ரூம் வீடு அறுபத்தி ரெண்டு லட்சம் ரூபாய் மட்டுமே லிஃப்ட் ஒர்க்கிங்கில் உள்ளது ஸ்டில்ட் கார் பார்க்கிங் அனைத்து வசதியிலும் கொண்ட இந்த அப்பார்ட்மெண்ட் வாங்க மெயின் ரோடு மற்றும் பார்க்கிங் மற்றும் ஃப்ளாட்டை பார்க்கலாம் அன்புடன் அழைக்கின்றது சஃபா ப்ராப்பர்ட்டிஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் லைக் பண்ணுங்கள் பான வாடிக்கையாளலல் அம்பத்தூர் ஆன் ரோட்டில் இருக்கின்றோம் சண்மோகபுரம் சைன் சன்சைன் அப்பார்ட்மெண்ட் மற்றும் பாரத் பெட்ரோல் பங்க் இந்த இடத்தில் நாம் இருக்கின்றோம் வாடிக்கையாளர்களே புலல் அம்பத்தூர் ரோடு சண்முகபுரத்தில் நாம் இருக்கின்றோம் டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் பஸ் ரூட் ஆன் மெயின் ரோட்டில் நாம் இருக்கின்றோம் வாடிக்காலில் இங்கிருந்து ஜஸ்ட் வாக்கபிள் டிஸ்டன்ஸில் அப்பார்ட்மெண்ட்ஸ் ஃபார் சேல் அதுவும் ரெடி டு ஆக்குபை லிஃப்ட்டு கார் பார்க்கிங் அனைத்து வசதியிலும் கொண்ட புது அப்பார்ட்மெண்ட் ஃபார் சேல் வாடிக்கையாள அம்பத்தூர் சண்முகபுரத்தில் நாம் இருக்கின்றோம் இங்கிருந்து மிக மிக அருகில் அப்பார்ட்மெண்ட்ஸ் ஃபார் சேல் ரெட்டி டு ஆக்குபை வாடிக்கையாளரில் பார்க்கலாம் தொடர்ந்து பஸ்ஸுகள் சென்று கொண்டே இருக்கின்றன மிக மிக பரவான ரோடு வாடிக்கையாளர் வாங்க நமது புதிய அப்பார்ட்மெண்ட்டை பார்க்கலாம் அன்புடன் அழைக்கின்றது சஃபா ப்ராபர்ட்டி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க லைக் பண்ணுங்க அன்பான வாடிக்கையாளர்களே மிக மிக அருமையான அப்பார்ட்மெண்ட்ஸ் பார்சேல் அருகில் உள்ள வீடுகள் மிக பிரம்மாண்டமான பங்களா மற்றும் தனி வீடு மற்றும் நமது அபார்ட்மெண்ட் ரட்லி டு ஆக்குபே அபார்ட்மெண்ட் வாடிக்கையாளலே டோட்டல் ஒரு கிரவுண்ட் ரெண்டாயிரத்தி நானூறு ஸ்கொயர் ஃபீட் இடம் அதில் ஸ்டில்ட்டு கார் பார்க்கிங் மொத்தம் எயிட் ஃப்ளாட்ஸ் உள்ளது நான்கு ப்ளாட்டுகள் புக்காகிவிட்டது மொத்தம் மீதி நான்கு ஃப்ளாட்ஸ்கள் அவைலபிளாக உள்ளது டூ பெட்ரூம் ஹால் கிச்சன் மூன்று ஃப்ளாட்டுகள் அவைலபிள் த்ரீ பெட்ரூம் ஹால் கிச்சன் ஒரு ஃப்ளாட் அவைலபிளாக உள்ளது வாடிக்கையாளர் மிக மிக குறைந்த விலை மெயின் ரோட்டிலிருந்து ஐம்பத்தூர் சண்முகம் மெயின் ரோட்டிலிருந்து டூ ஹண்ட்ரட் மீட்டர் தொலைவில் மட்டுமே இந்த அப்பார்ட்மெண்ட் அனைவருக்கும் த்ரீ பேஸ் பவர் லிஃப்ட்டு லிஃப்ட் அனைத்தும் ஒர்க்கிங்கில் உள்ளது வாடிக்கையாளல்ல இரண்டு மூன்று வீடுகள் குடி விட்டார்கள் உடனடியாக புக் செய்து ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி உடனடியாக குடி வரலாம் மற்றும் சிசிடி சிசிடிவி கேமராவும் பொருத்தப்பட்டுள்ளது வாங்க தனித்தனியாக மேலே உள்ள ஃப்ளாட்டை பார்க்கலாம் அன்பான வாடிக்கையாளரில் தேர்ட் ஃப்ளோர் மூணாவது ஃப்ளோரில் நாம் இருக்கின்றோம் லிஃப்ட் அருகில் இந்த வீடு வாடிக்கையாளராக லிஃப்ட் எல்லாம் ஒர்க்கிங்கில் தான் உள்ளது அது ஃபுல் ஆட்டோமேட்டிக் லிஃப்ட் பிராண்டட் லிஃப்ட் போடப்பட்டுள்ளது தேர்ட் ஃப்ளோரில் இந்த ஃப்ளாட் த்ரீ பெட்ரூம் ஹால் கிச்சன் மெயின் டோர் ஃபுல் டிக் ஹால் பாருங்கள் ஹாலோட சைஸ் அடிக்காலல ஹால் வித் டைனிங் ஹால் மிகவும் பெரிதாக இருக்கின்றது ஹால் வித் டைனிங் ஹால் இந்த ஃப்ளாட் சைஸ் ஆயிரத்தி நூற்றி இருபது ஸ்கொயர் ஃபீட் கிச்சன் கிச்சன் பெரிதாக இருக்கின்றது फर्स्ट बेडरूम फर्स्ट फर्स्ट बेडरूम विथ अटैच बाथरूम बाड़ी क्या बोले इधर बेडरूम अलग करिए सही साहेब में बोले फर्स्ट बेडरूम पार्टी टॉप

பால்கனி எளிச்சம் அதிகமாக இருக்கின்றது வாடிக்கால மூன்றாவது பெட்ரூம் மூன்றாவது பெட்ரூம் பெரிதாக இருக்கின்றது ೂ ವಿತ್ ಅಟ್ಯಾಚ್ ಅಟಾಚ್ ಆಯ್ತ್ ಸ್ಕ್ವೇರ್ ಫೀಟ್ ತ್ರೀ ಬೆಟ್ ರೂಮ್ ಹಾಲ್ ಕಿಚನ್ ತರ್ಡ್ ಫ್ಲೋರ್ ರೋಡ್ ಫೇಸಿಂಗ್ ಫ್ಲಾಟ್ ಫಿಲಾಟ್ಲೇ மிக மிக அருமையாக இருக்கின்றது இந்த போர்ஷன் வாடிக்கையாளர்களே ஆயிரத்தி நூற்றி இருபத் இருபது ஸ்கொயர் ஃபீட் த்ரீ பெட்ரூம் ஹால் கிச்சன் தேர்ட் ஃப்ளோர் ஃப்ரண்ட் வியூ ப்ரைஸ் ஆல் இன்க்ளூசிவ் சிக்ஸ்டி டூ லேக்ஸ் மட்டுமே அறுபத்தி ரெண்டு லட்சத்தில் மூன்று பெட்ரூம் ஹால் கிச்சன் மிக விரைவாக வந்து அருமையான வீட்டை வாங்கி செல்லுங்கள் அன்புடன் அழைக்கின்றது சஃபா ப்ராப்பர்ட்டிஸ் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க லைக் பண்ணுங்க தேங்க்யூ